Much sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா, இவர் நல்லா வரணுமா? நான் அவரை பத்தி நான் சொல்லவே இல்லைம்மா.
வந்துட்டேன் சார்.
ஒரு முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்ல இல்ல ஒரு பேசிட்டு ஒரு
ஜனகன மனாதி நாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா. அவ்வளோதான், ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க. அதுபோல இந்த பாட்டு
பேசுங்க, நீங்க பேசுங்க, உங்க கூட நான் நிக்கிறேன். பேசுங்க. தப்பா
இல்லை, நான் முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்ல இல்ல ஒரு பேசிட்டு ஒரு
ஜனகன மனாதி நாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா. அவ்வளோதான், ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க. கேவலப்படுத்தலைங்க சார், இப்போதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார். ஒரு நல்ல டேரக்டர் நல்லா வரணும்ல சார்.
சரி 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 சார் சார் ஓகே ஓகே ஓகே.
சரி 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 சரி
அதை பேசாதீங்க சார், தேசிய கீதம் வேணாம். சரி ஓகே.
சரி சரி. இல்ல இல்ல அவர் யதார்த்தமா சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், சரிங்க சார், சரிங்க சார், விடுங்க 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 விடுங்க
சார் நீங்க இவர் நல்லா வரணும்ல, ஒரு நல்ல டைரக்டரை பற்றி நான் பேச வேணாமா?
சார் சார் சரி விடுங்க சார், விடுங்க சார்.
தயவுசெய்து சொல்லுங்க. உங்க தம்பியா இருந்தா உங்க வீட்டுல இருந்து ஒரு பையன் வந்தா
சரிங்க சார், சரிங்க sir, sorry sir, sorry sir, வாங்க சார். சரி வாங்க.
சார்
அடுத்தது அடுத்தது பேசுறேங்க, அடுத்தது
பாடலாமான்னு தான் கேட்டேன் சார்.
ஆமாம்.
அவர் பா
சார் ஒரு நல்ல இயக்குனர் சார்.
சாரி சாரி சாரி, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சார் சார் ஓகே, மன்னிப்பு கேட்டுங்க. நான் மன் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். சார் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேசல.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் பேசல நான்
ஓகே சார்.
சார். தேசிய கீதை பாடலாமான்னு கேட்டேன், கேட்டுக்கிறீங்களேன்னு சொன்னேன்.
சார் உங்களோட கிரேட் ஃபேன்ஸ் சார், சாரோட கிரேட் ஃபேன்ஸ்ல ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. Wow, thank you so much for this wonderful event, your wonderful speech, wonderful sir, thank you so much sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா, இவர் நல்லா வரணுமா? நான் அவரை பத்தி நான் சொல்லவே இல்லைம்மா.
வந்துட்டேன் சார்.
ஒரு வெற்றி இயக்குனர் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முற்போக்கு கருத்தோடைய டைரக்டர்கள் நிறைய பேர் வளர்ந்து வர்றாங்க சார். அந்த வரிசையில இவரும் வருவார். படத்தை பாருங்க, சூப்பர் ஹிட்டா வருவார், வெற்றி அடைவார். நன்றி சார், நன்றி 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 நன்றி.
என்னை கோ என்னை கூப்பிடவே இல்லை, நானே வந்து பேசிடுறேன். என்ன
Yaaru Potta Kodu இசை வெளியீடு படத்தின் ட்ரெய்லர் வெளியீடு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் விருந்தினர்கள் மற்றும் எனக்கு தெரிந்த சிறப்பு விருந்தினர்கள், இவர்களுடைய பெயரை சொல்ல ஆசைத்தான் என்றாலும் கூட காலம் நிறைய கடந்து விட்டது. சுருக்கமாக பேசினால் என்னை புகழ்வீர்கள் என்றபடியால் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன், அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன், சொல்லித்தான் ஆக வேண்டும். மீடியா தோழர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கு அடிக்கோடிட்டு யாரு போட்ட கோடு, யாரு போட்ட கோடுங்கிறது என்னென்ன, எவன்டா பண்ணா அப்படி ஆச்சு, என்னடா ஆச்சு அப்படின்னு சில விஷயங்களை நேருக்கு மாற நடக்கிற போது, வேதனை தர்ற மாதிரி நடக்கிற போது, பாதி யாராச்சும் இப்போ ஏதாவது பாதிக்கப்படும் பொழுது ஏதாச்சும் நடந்தா எவன்டா அதை பண்ணிட்டு போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே யார் போட்ட கோடுங்கிறது இது எவன்டா பண்ணது அப்படின்னு நல்லதுக்கு சொல்றது உண்டு. ஆனா டைரக்டர் இங்க சொல்லிருக்காரு, யாரு போட்ட கோடு அப்படின்னு சொல்ல வந்தது எதுக்குன்னா, அவர் பார்க்கிற சமூகத்துல அவருடைய வளர்ச்சியில நிறைய தீயதை பார்த்திருக்காரு. இந்த சமூகம் இப்படி போயிட்டு இருக்க என்ன பண்றது அப்படின்னு வேதனை போயிட்டு இருக்காரு. அவருக்குள்ள ஒரு கதையை எடுத்துக்கிட்டாரு. அந்த கதையை எடுத்துக்கிட்டு அதுல வில்லத்தனம் என்ன, நாகரிகமற்றது என்ன, சமூக கேடு என்ன அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அவர் இட்ட அந்த டைட்டில் தான் யாரு போட்ட கோடு. ஏற்கனவே வந்திருக்கு, யாரு போட்ட கோடு சாமி கிட்ட கேடு, சாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம். அதுல சாதி பேதெல்லாம் கிடையாது, முதல் மரியாதை இல்லை. காதல தான் அழகா நம்ம பாரதிராஜா சொல்லியிருப்பாரு. இளையராஜா இசையில அந்த பாட்டை வந்திருக்கோம். நண்பர் வைரமுத்து அவர்கள் அருமையான அந்த வரிகளை கொடுத்திருப்பார். அது சாதி சம்பந்தப்பட்டதோ அல்லது மோதல் சம்பந்தப்பட்டதோ ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்டதோ கிடையாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். ஏற்கனவே பாரதியார் சொல்லியிருப்பாரு, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்து சொல்லல் பாவம், கவிதையை சொல்லியிருப்பார். அப்புறம் எங்களுக்கு அண்ணன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருப்பாரு, வேப்ப மர உச்சியில பேய் ஒண்ணு ஆடுது, அது வந்து வளர்ற குழந்தைகிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்க, பயமுறுத்தி வைக்காதீங்க, பிஞ்சிலேயே பழுத்து போகாதீங்க அப்படின்ட்டு பட்டுக்கோட்டை ஒன்று சொல்லியிருப்பார். அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வேப்ப மர உச்சியில் என்று பேய் ஒன்று ஆடுதுன்னு சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா அப்படின்ட்டு பசங்களுக்காக தான் அவர் ஆரம்பிச்சிருப்பாரு. பாரதியும் அப்படிதான் ஆரம்பிச்சிருப்பார். இந்த படத்துல பசங்களை வச்சுதான் நம்ம டைரக்டரும் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன வளர்ற வயசுல நல்ல கருத்துக்களை சொன்னா வளர்ந்து வந்த பிறகு நல்லவங்களா இருப்பாங்க. அதனால பசங்களே நிறைய வச்சிருக்காரு. இதுல ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறது சொல்றதுக்காக ஹீரோ வேணும், ஹீரோயின் வேணும், சப்போர்ட்டர்ஸ் வேணும். அப்படி இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் ஹீரோ ஹீரோயின் ஒழிய அவர் சொல்ல வந்தது இந்த குழந்தைகள் தான் வச்சு வச்சு தான் சொல்லியிருக்காரு. எக்ஸ்பெஷலாக அவருடைய பையனை வச்சு சொல்லியிருக்காரு. படமானது பிரமாதமாக வந்திருக்கு. பின்னணி இசை பிரமாதப்படுத்திருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லக்கூடாது, இது எனக்கும் இயக்குநருக்கும் உள்ளது. ராப ராப ராஜபட்டு ரங்கத்துன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணா சிவாஜி என்ன பண்ணுவாருன்னா, சிஞ்சனுக்கான் சின்ன கிளின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடு ஆடிவார். ஆடுறப்போ ரகசியமாக ஒருத்தவங்க வந்து ஒரு காதில் சொல்லிட்டு போவாங்க, ஒரு சோகத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த சோகம் என் மனசுக்குள்ளே ஓடுறதுனால என்னால் பேச முடியல. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படலை. நான் இங்கே வந்திருக்கேன், இதை சிறப்பிக்கணும், என்னுடைய இயக்குனர் லெனின் வெற்றி பெறணும். அவர் வெற்றி பெறணுங்கிறது தான் நான் முனைப்பாக இருந்தேன். ரொம்ப நாளாக அவருக்கு நட்பாக வந்தார், அவருக்கு பண்ணி கொடுத்த வெற்றி பெறட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் அவர் சொன்னார், நான் பேட் எடுத்து கொடுத்தேன், எடுத்து கொடுத்த பிறகு என்னை வந்து அவர் வந்து நான் ஒரு கவிஞராக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் உண்மைதான், சும்மாலாம் கொடுக்கல. நிறைய பேர் பாடல் எழுதுறதுக்கு என்கிட்ட வருவாங்க, நிறைய கவிதைகளை சொல்லுவாங்க, பாட்டை சொல்லுவாங்க. திறமை இருக்கா இல்லையாங்கிறத கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிருவேன். திறமை உள்ளவங்களை என்கரேஜ் பண்ணுவேன், இல்லாதவங்களை அவங்கள டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேன். இப்படிலாம் உலகம் இருக்குது, cinema இப்படி இருக்குது, நீ இப்படி இருக்க, உன் லைஃப் உன் கையில் தான் இருக்குது, அதனால் முயற்சி பண்ணி பாரு, முடிஞ்சால் சினிமாவை இல்லாமலும் நீ முயற்சி பண்ண பாரு, வாழ்க்கையில் எல்லா கட்டத்துலையும் தோற்க முடியாது அப்படின்னு சொல்லி வைக்கிறது உண்டு. அந்த வகையில் இவர் என்கிட்ட கதை சொன்னார். ஒரு பாட்டுக்கான சூழ்நிலை சொல்கிறப்போ ஒன்று சொன்னார். சூழ்நிலை சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. எங்கள் தேட்டரில் கதவை போய் சாத்துறாரு. சாத்திட்டு அந்த தாழ்பாளையும் போடுறாரு. போட்டுட்டு சொல்கிறாரு, கதவை இழுத்து இறுக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை சொல்கிறார். டூயட்டு, கதவை இழுத்து இறுக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு. நான் உடனே சொல்கிறேன், கண்ணி பண்ணுங்கிறேன். நிறைய சொல்கிறாரு. கண்ணி பண்ணுங்கிறேன், நிறைய சொல்கிறாரு. கதவை இழுத்து இறுக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு. அடுத்து சொல்கிறேன், கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு, தனநன்னானே தனநன்னானே நான் கொடுப்ப உனக்கு ஈடு அப்படின்ட்டு முடிக்கிறேன். அப்படிதான் அந்த பாட்டு உருவாகுது. உருவாகிறப்ப நான் சொல்கிறேன், நல்லாவே எழுதுங்க எழுதுறீங்க எழுதுங்க என்ன. மேற்கொண்டு அவர் வந்தார். காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும்னு போட்டார். இளமையும் இளமையும் இணைஞ்சா இன்பம் வரும்னு போட்டார். இது புதுசாக இருக்குல்ல, அக்செப்ட் பண்ணிட்டேன். காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும், இளமையும் இளமையும் சேர்ந்தா இன்பம் வரும். அந்த பொண்ணு சொல்லுவா அதுக்கு, மேகமும் மேகமும் மோதினால் மழை வரும், தேகமும் தேகமும் சேர்ந்தால் என்ன வரும் பொண்ணு சொல்லுவான். அதுக்கு ஆணு சொல்லுவான், உனக்கே தெரியும் நல்லாவே புரியும், எனக்கே நீதான் எனக்கே நீதான் வகுப்படுத்தி சொல்லி தரணும் அப்படின்னு. இப்படியே கண்ணியம் வந்துச்சு. அப்புறம் தான் அந்த பாட்டு ஒரு முழுமையான பாட்டு ஆச்சு. அதில் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, தேனிருக்கும் இடத்த முடிச்சுக்கிறேன், தேனிருக்கும் இடத்த தேடி கண்டு பிடிக்கட்டுமா, எடுக்கையில் புண்பட்டா இதழால் ஒத்தடம் கொடுக்கட்டுமா, பாய் விரிச்சு காத்திருக்க பகலிரவா பூத்திருக்க, கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு, இளமை கால கற்பனைகளுக்கு நானாவேன் உனக்கு ஈடு, தந்தன்னானா தந்தன்னானா தழுக்கா ஜிலுக்கா தந்தன்னானா, திந்தன்னானா திந்தன்னானா திலுக்கா புலுக்கா திந்தன்னானா அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு. பல்லவி முடிஞ்ச உடனே தந்தன்னானா தந்தன்னானா தழுக்கா ஜிலுக்கா திந்தன்னானா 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 திலுக்கா புழுக்கா திந்தன்னானான்னு முடியும். அது டம்மி வேற போட்டிருந்தேன், அதை மாற்றுங்கன்னு இவர் மாற்றலை. இல்லை சார், அந்த தந்தன்னானா தந்தன்னானா தழுக்கா ஜிலுக்கா தந்தன்னானா திந்தன்னானா திந்தனானா திலுக்கா புழுக்கா திந்தனானான்னு இருக்கு. இவன் ஏற்கனவே இந்த வார்த்தைக்கு ஒரு இடத்துல அவன் வசியமாயிருப்பான், அந்த வசியத்தில் இதை விரும்புவான், பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடும், இதே இருக்கட்டும் சார் சொல்லி சொன்னார். அப்படியே விட்டாச்சு. அப்படிதான் அந்த பாட்டு பல்லவி முழுமை அடைஞ்சது. இப்படி சில நேரத்தில் நாம் விரும்பாத பாட்டெலாம் சூப்பர் ஹிட் ஆகிடும். ஒரு பாட்டு ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா, முடிச்சிடற ஒரு நிமிஷத்தில், ரெண்டாயிரத்தில் உள்ளமே உனக்குத்தான ஒரு பாட்டு. ராபராஜ சார் வந்து டைரக்டர், நல்ல உச்சத்தில் இருக்கார். ரெண்டாயிரத்தில் இருக்கும்போது அவருக்கு நான் கோபுர தீபம்ங்கிற ஒரு படத்துக்கு நான் மியூசிக் பண்ணுறேன். கம்போஸ் பண்ணியாச்சு. கம்போஸ் பண்ணி வைரமுத்துக்கு பாட்டு எழுத சொல்லிட்டேன். எழுதி வந்துருச்சு.
வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டூயட்டு. அந்த டூயட்டில் இலக்கியத்தை சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறேன், இலக்கியம் இங்கே ஈடுபடாது சார். ஏன்னா இவர் வந்து ராமராஜன், அவருக்குன்னு ஒன்று இருக்குன்னு. இல்லை Soundaryan நல்லா பாருங்க, நல்லா இருக்கும்னாரு. உள்ளமே உனக்கு தான் ஒரு பாட்டு. அதில் சரணத்தை சொல்கிறேன். பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு. ராமராஜன் வந்து சுகன்யா பத்தி சொல்றாரு, பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் கூவும் பாட்டை குயிலு மறந்து போச்சு. அதுக்கு சுகன்யா சொல்லுது, தொட்டதும் சிகப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு. ராமராஜன் சொல்றாரு, சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு அப்படிங்கிறாரு. சுகன்யா சொல்லுது, என் ராமனே உன்னை கண்டது கிழக்கு வெளிக்காலாச்சு, உறவு தடுத்த போதும் உயிர் கடந்தாச்சு. கடைசியா போடுறாரு, உனக்கும் சேர்த்து தானே நான் விட மூச்சுன்னு சந்தம்மா, உனக்கும் சேர்த்து நான் மூச்சு விடுறேன்டா அப்படின்ட்டு நம்ம கவிதையில எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்குமா? அருமையான வரி. அதுக்கு பிறகு இன்னும் தொடர்ந்து எழுதியிருப்பாரு. அந்த தொடர்ச்சியே வேணான்ட்டாரு. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொன்னார்னா, நான் டம்மி வேலை ஒன்று போட்டேன், வாழ்ந்தா உன்னோடு இல்லையில் மண்ணோடுன்ட்டு. சார் இதை மாத்தலாம் சார். சார் இதான் என்னுடைய ரசிகர்கள் ரசிகைகள், வாழ்ந்தா உன்னோடு மட்டும்தான் வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான். நான் மாத்த நினைச்சேன், ஆனா மாத்தல அவரு. அந்த பிடிவாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல அந்த பாட்டு சூப்பர் ஹிட். அது என்ன சூப்பர் ஹிட் எல்லாம் தான் ஆகும். எப்படி தெரியுமா ஆச்சு? சேது படம் ரிலீஸ் ஆச்சு, எங்க பார்த்தாலும் பாட்டு போச்சு. ஆனா அது மிஞ்சி போன பாட்டு கணக்குல பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் போன பாட்டு இந்த பாட்டு தான் ரெண்டாயிரத்துல. பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதும் கூவும் பாட்டு குயிலு மறந்து போச்சு, தொட்டதும் செவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு, சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு, என் ராமனே உன்னை கண்டதும் கிழக்கு வேலு கலாச்சி, உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு, உனக்கும் சேர்த்துதானே நான் விடும் மூச்சு, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான் உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. சூப்பர்.
அதுபோல இந்த பாட்டு,
பேசுங்க, நீங்க பேசுங்க, உங்க கூட நான் நிற்கிறேன்.
அதுபோல இதுல வர்ற நான் போட்டு கொடுக்குற டைரக்டர் சொன்னார் மூணு பாட்டுன்னு சொன்னார். நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் வாழறதுக்கு நான் என்ன வேணா பண்றேன், உயிரை தவிர. ஏன்னா எனக்கு உயிர் வேணும், நிறைய பணியாற்றணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும். அதுக்காக சொல்கிறேன். மூணு பாட்டுன்னு சொல்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். வேற ஒன்றுமே நான் பண்ணல. மூணு பாட்டும் சூப்பர் ஹிட் ஆகும். ஏற்கனவே வெற்றியிலே இருக்கிற முற்போக்கான
எப்படி கோரியோகிராஃப் பண்ணுன்னு சொல்லணும் சார். வாங்க சார்,
அதான் அப்புறம் சொல்லலாம், இதுக்கு டைம் இல்லை.
வாங்க சார்.
ஏற்கனவே முற்போக்கு சிந்தனையோடு முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஓ இயல்பா முடிங்க, இயல்பா ஒரு செகண்ட். தப்பா
இல்லை நான் முடிச்சுக்கிட்டுங்களா?
இல்லை இல்லை, ஒரு பேசிட்டு ஒரு
ஜனகன மனாதி நாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா. அவ்வளோதான். ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க, கேவலப்படுத்தலைங்க சார். இப்போதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார். இவர் நல்ல டேரக்டர் நல்லா வரணும்ல சார்.
சரி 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 சார், ஓகே ஓகே ஓகே.
சரி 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 சரி
அதை பேசாதீங்க சார், தேசிய கீதம் வேணாம்.
சரி சரி.
சரி ஓகே.
இல்லை இல்லை, அவர் யதார்த்தமா சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், சரிங்க சார், சரிங்க சார், விடுங்க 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 விடுங்க
சார் நீங்கள் இவர் நல்லா வரணும்ல, ஒரு நல்ல டைரக்டரை பற்றி நான் பேச வேணாமா?
சார் சார். சரி விடுங்க சார், விடுங்க சார்.
தயவுசெய்து சொல்லுங்க. உங்க தம்பியா இருந்தா உங்க வீட்டுல ஒரு பையன் வந்தா
சரிங்க சார், சரிங்க sir. Sorry sir, sorry sir. வாங்க சார். சரி வாங்க.
சார்
அடுத்தது அடுத்தது பேசுறேங்க. அடுத்தது
பாடலாமான்னு தான் கேட்டேன் சார்.
ஆமாம்.
அவர் பால்.
சார் ஒரு நல்ல இயக்குனர் சார்.
சாரி சாரி சாரி, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சார் சார் ஓகே, மன்னிப்பு கேட்டுங்க. நான் மன் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். சார் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேசல.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் பேசல. நான்
ஓகே சார்.
சார் தேசிய கீதை பாடலாமான்னு கேட்டேன், கேட்டுக்கிறீங்களான்னு சொன்னேன்.
சார் உங்களோட கிரேட் ஃபேன்ஸ் சார், சாரோட கிரேட் ஃபேன்ஸ்ல ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. Wow, thank you so much for this wonderful event, your wonderful speech, wonderful sir, thank you so much sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா, இவர் நல்லா வரணுமா? நான் அவரை பத்தி நான் சொல்லவே இல்லைம்மா.
வந்துட்டேன் சார்.
ஒரு வெற்றி இயக்குனர் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முற்போக்கு கருத்துடைய டைரக்டர்கள் நிறைய பேர் வளர்ந்து வர்றாங்க சார். அந்த வரிசையில இவரும் வருவார். படத்தை பாருங்க, சூப்பர் ஹிட்டா வருவார், வெற்றி அடைவார். நன்றி சார், நன்றி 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 நன்றி.
என்னை கோ என்னை கூப்பிடவே இல்லை, நானே வந்து பேசிடுறேன். ஏன்னா உங்கள் மூடெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக.